மாயோன் மருகனே ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, உன் இன்றை தண்டைக்கால் நம்பியான் கைதொழுவேன்.
முருகா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னா, தன்னன்னே நானன்னே நானே நன்னா, தானன்னே நானே நன்னா, தன்னன்னே நானன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னா, தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் எலணிக்காவடியா சுப்பையா ஏந்தி நடக்கையிலே, அதை எனக்கு வேணும்னு வள்ளி வந்து எட்டி பறிப்பாளா?
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் தங்க காவடியா சுப்பையா தாங்கி நடக்கையிலே, அதை தனக்கு வேணும்னு வள்ளி வந்து தட்டி பறிச்சாளா?
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
அந்த மாவட்டஞ்சோலையில மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா, அத காதிட்டு கேளும் ஐயா எட்டுக்குடி கந்த வேலாயுதமே.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
அந்த ஆறும் பெரியாறு சுப்பையா ஆறுமுகனாரே, அந்த ஆத்த கடந்தும் அல்லோ வேலையா எப்படி நான் வருவேன்?
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
அந்த முள்ளு வழி மேல காவடி மெல்ல நடக்குதையா, கத முன்னின்னு நடத்தும் ஐயா எட்டுக்குடி சண்முக வேலவன்னே.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் கல்லு வழி மேல காவடி மெல்ல நடக்குதையா, கத தள்ளி நடத்தும் ஐயா எட்டுக்குடி சண்முக வேலவன்னே.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் கண்ணுக்கு மை போட்டு வள்ளியவ கண்ணாடி வக்கையிலே, கட்டெரும்பு போல சுப்பிரமணியர் கன்னத்தில் ஊறினாரா?
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் கொலுசு மின்னலுக்கு வள்ளியோட கூந்தலின் சாயலுக்கு, ஏக்கம் மிகவும் கொண்டு சுப்பிரமணியர் தூக்கத்தில் புலம்பினாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் மூக்குத்தி மின்னலுக்கு வள்ளியோட மோகன புன்னகைக்கு ஏக்கம் மிகவும் கொண்டு சுப்பிரமணியர் தூக்கத்தில் புலம்பினாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் அரும்பேரியாறு சுப்பையா ஆறுமுகனாறு அந்த காட்ட கடந்து மல்லோ வேலையா எப்படி நான் வருவேன்.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் சின்ன வயதினிலே வள்ளியவதனை புனங்க கையிலே வேடன் வாடி வெடுத்து சுப்பிரமணியர் மானையின் தேடி வந்தார்.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
கந்த கன்னி பருவத்திலே வள்ளியவ காவல் புரியையிலே வேங்க மரமாகி சுப்பிரமணியர் ஓங்கியே நின்னாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
கந்த வழுக்கப்பாறையிலே வள்ளியவ மஞ்சள் உரசையிலே வாரமரவில் நின்னு சுப்பிரமணியர் பார்த்து ரசிச்சாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் தூங்கி எழுந்திருச்சு வள்ளியவ தோழிமர் பெண்களுடன் குளிக்க போகையிலே சுப்பிரமணியர் கூட தூயின்றாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா சொல்லி வருகின்ற நாட்டிலே மக்கள் ஒரு சுகமா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
செய்யார் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் முக்கணீஸ்வரனே சப்தரிசி கூடி மாலதுவி சங்கு முழங்கிடவே.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம் தானன்னே நானே நன்னாம் தன்னன்னே நானன்னே நானே நன்னாம்.
ஆந்தே.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.